ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Annai Madiyile சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, pregnancy கிட்டில் வந்து ஃபெயின் லைன் தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன காரணங்களால் இந்த ஃபெயின் லைன் தெரியுது, ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸோ எப்போ டெஸ்ட் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா infertility ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது, அதாவது நீங்கள் ஒரு குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, iui பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க நிறைய பேர் வந்து என்னுடைய வீடியோஸில் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நான் iui பண்ணி இத்தனையாவது நாள் ஆகுது, நான் இப்போது வந்து pregnancy கிட்டில் செக் பண்ணேன், எனக்கு வந்து ஃபெயின் லைன் ஒன்று தெரிஞ்சிருக்குது, ஸோ இது வந்து ப்ரெக்னன்சியா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாகத்தான் இது இருக்க போது. இந்த ஃபெயின் லைன் தெரிகிறதுக்கான ரீசன்ஸ் என்ன, என்ன காரணங்களால் இந்த ஃபெயின் லைன் தெரியுது, அப்புறமா வந்து இது வந்து நம்ம கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து pregnancy கிட்டில் வந்து ரெண்டு ரெண்டு லைன், அதாவது ரெண்டு லைன் தெரியணும், கண்ட்ரோல் அண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. கண்ட்ரோல் லைன் வந்து எப்பயுமே நீங்கள் யூரின் ட்ராப்ஸ் வந்து அதில் விட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்ல டார்க்காக தான் தெரியும். ஸோ அதுதான் வந்து கண்ட்ரோல் லைன், சரிங்களா? சின்னு இருக்கும், அந்த இடத்துல டார்க்காக இருக்கும். ஆனால் டெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து லைன் வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ப்ரெக்னென்ட் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். சில பேருக்கு வந்து இந்த டெஸ்ட் லைன் ரொம்ப டார்க்காக இல்லாமல் ரொம்பவே லைட்டாக தெரியும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பீரியட்ஸ் தள்ளி போய் சீக்கிரமாகவே வந்து அந்த டெஸ்ட்டை எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த டைம்லேயும் இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபெயின் லைன் தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அப்போது என்ன பண்ணணுன்னா, ஒரு ஃபைவ் டேஸோ இல்லை செவன் டேஸோ தள்ளி வந்து அந்த திரும்ப வந்து அந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணணும். அப்போது வந்து நீங்கள் க கன்சீவாக இருந்தீங்க அப்படின்னா டார்க் லைன்ஸாக ரெண்டு லைனுமே தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னா கூட ஃபெயின் லைன் தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செக் பண்ண போகிறது வந்து யூரினில் இருக்கக்கூடிய hcg ஹெச்சிஜியினுடைய அளவு தான். ஸோ ஹெச்சிஜியினுடைய அளவு வந்து நமக்கு இப்போ நீங்கள் ஒரு infertility ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு hcg injection போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போட்டிருந்ததால் அந்த இன்ஜெக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த hcg hormones வந்து உங்கள் பிளட்லேயும் சரி உங்கள் யூரின்லேயும் சரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதாவது pregnancy kit டெஸ்ட் பண்ணும்போது லைட்டாக ஃபெயின் லைன் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து pregnancy kit எப்போ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் யூரினில் தான் டெஸ்ட் பண்ணணும். பட் ஏர்லி மார்னிங் யூரினில் நீங்கள் டெஸ்ட் பண்ணாமல் ரொம்ப தண்ணி அதிகமாக குடிச்சிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேலே இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் அப்படி குடி அதாவது நிறைய தண்ணியெலாம் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த யூரினில் வந்து hcg level வந்து கம்மியாக காட்டும். ஸோ அந்த டைம்லேயும் வந்து உங்களுக்கு ஃபெயின் லைன் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாலாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டு வந்து ஃபால்ட்டு கிட்டாக இருக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மாதிரியான கிட்டாக இருக்கலாம். ஸோ கிட்டில் வந்து மிஸ்டேக் இருக்கலாம். ஸோ அப்படியான ரீசனாலேயும் ஃபெயின் லைன் தெரியும். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் ஒரு டைம் மட்டும் எப்பயுமே செக் பண்ணக்கூடாது. கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் டூ த்ரீ டைம்ஸ் வந்து செக் பண்ணணும். அதாவது ஒரு டூ த்ரீ டேஸ் கேப் விட்டு விட்டு நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அந்த டெஸ்ட் ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சாவதாக என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னன்சியை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு லைன் இருக்குதா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தோணும். இது வந்து என நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயந்தான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தோணும். ஏன்னா வந்து அந்த டெஸ்ட்டுன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கோடு மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம ப்ரெக்னன்சி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற டைமில் அதில் ஏதோ ஒரு லைன் இருக்குன்ற மாதிரியே நமக்கு தோணிகிட்ருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு ஃபெயின் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் ஒரு ஃபெயின் லைனாக எனக்கு தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டெஸ்ட் வந்து ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. யூரின் டெஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணணும். ஒரு two days two days gap விட்டு விட்டு திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணும்போது இப்போ முதல் டைம் நீங்கள் எடுத்த டெஸ்ட்டில் இருந்ததை விட அடுத்த டைம் எடுக்கிற டெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுது அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு செவன் டேஸ் இல்லைன்னா ஒரு டென் டேஸ், ஒரு ஒன் வீக் இல்லைன்னா டென் டேஸ் வந்து நீங்கள் கேப் விட்டு திரும்ப வந்து டெஸ்ட் ரிப்பீட் பண்ணுங்கள். உங்களுக்கு பீரியட்ஸ் வரல அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு வாட்டி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஸோ அப்போவும் வந்து நீங்கள் ப்ரெக்னென்சியாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக டார்க் லைன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரெக்னன்சியே இந்த முறைகளில் கன்ஃபார்ம் பண்ணுறது தான் ரொம்பவே பெட்டராக இருக்கும். இல்லை எனக்கு உடனேயே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பீட்டா hcg டெஸ்ட், அதாவது பிளட் டெஸ்ட் நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து உடனேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பீட்டா hcg level வச்சு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ ஃபெயின் லைன் தெரிகிறதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் இப்போ follicularstudy பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா iui பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய ப்ரெக்னன்சியை நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்க, அப்போவும் இப்படி தான் தெரியுதுன்னா அதுக்கும் இது இதுதான் ரீசன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டைம் எடுத்து செக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா வந்து நீங்கள் பீட்டா hcg test எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.